NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி சொட்ட சொட்ட நனையுது திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ஆட்லர் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ந நவீத் எஸ் ஃபரீத் இயக்கத்தில் நிஷாந்த் ரூஷோ, வர்ஷினி ஷாலினி நடிப்பில் இன்றைய தலைமுறையின் கதையில் கலக்கலான காமெடி என்டர்டெய்னராக உருவாகியுள்ள திரைப்படம் சொட்ட சொட்ட நனையுது. கதைக்களம் வந்து பண்ணை பரமசிவம், லட்சுமி இவர்களின் தம்பதியின் மகன் ராஜா ஒரு தவறான விளம்பரத்தால் தன் மொத்த முடியையும் இழந்து திருமணம் ஆகாமல் தவிக்கிறார். பிரியா என்ற எதிர் வீட்டு நாயகியை திருமணம் செய்ய போகும்போது தன் நண்பன் ராக்கியால் ஒரு வீடியோ அனுப்பப்பட்டு திருமணம் தடைபட்டு போகிறது. அதன் பிறகு சென்னை சென்று தன் தலைமுடியை சரி செய்து கொண்டு வந்து இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டாகியிருக்கும் ஸ்ருதியுடன் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. இந்த திருமணமாவது நடைபெற்றதா இல்லையா, சொட்ட தலையில் இவர் படும் அவதி என்ன என்பதை கலகலப்பு காமெடியுடன் சொல்லி இருக்கிறது இந்த படம். கிளைமாக்ஸ் காட்சி தன்னம்பிக்கை ஊட்டுவதாக இருக்கிறது. நாயகர் நிஷாந்த் ரூஷோ இளம் வயதில் தலையில் சொட்டை விழும் நாயகனாக நடித்துள்ளார். வீட்டில் திருமணம் செய்ய திட்டமிடுகிறார்கள். இதனால் அவர் அவதிப்படுகிறார். அவதிப்படும் அந்த நடிப்பில் பட்டையை கிளப்பியிருக்கிறார். படம் முழுக்க இவர் படத்தை சுமந்து சென்று இருக்கிறார். நடிப்பில் பாஸ் மார்க் வாங்கியிருக்கிறார். கலக்கப்போவது யார் புகழ் ராஜா இப்படத்திற்கு கதை வசனம் எழுதியுள்ளார். ராக்கி இன்று கதாபாத்திரத்தில் பிரியாவுடன் ராஜாவுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வெற்றி பெறுகிறார். அவர் வரும் காட்சிகள் கலகலப்பாக இருக்கிறது. கதைக்கு பக்கபலமாக நின்றிருக்கிறார். இன்றைய தலைமுறையின் முக்கிய சிக்கலை திரைக்கதையில் சொல்லியிருக்கிறார்கள். பிரியா என்ற கதாபாத்திரம் நடித்திருக்கும் ஷாலினி அழகான முகம், கலையான நடிப்பில் அழகாக வந்து போகிறார். தவறான வீடியோவால் பாதிக்கப்படும் நாயகி கிளைமாக்ஸ் காட்சியின் போது தன்னம்பிக்கையோடு பேசும் வசனம் கைத்தட்டல் வாங்குகிறது. அடுத்து வர்ஸ் வர்ஷினி சுருதி என்ற கதாபாத்திரத்தில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் முகத்தில் இன்றைய தலைமுறையினர் செய்யும் அலப்பறைகளை படம் முழுக்க செய்து கலகலப்பை ஏற்படுத்துகிறார். இந்த இன்ஸ்டாகிராம் நடனம் ரசிக்க வைக்கிறது. மற்றும் நடிகர் நடிகர் ராஜா இளங்கோவன், ஆனந்த் பாண்டி, வணங்காமுடி என்ற டாக்டர் இடத்தில் கலக்கியிருக்கிறார். மற்றும் ரோபோ சங்கர் இவர்கள் வரும் காட்சிகளில் கலகலப்பு நிரம்பி வழிகிறது. நவீத் எஸ் பரீத் இயக்கத்தில் புதுமையும் இளமையும் காமெடியும் கலகலப்பு படத்திற்கு பக்கபலமாக இருக்கிறது. சந்தோஷமாக வாங்க, ஜாலியாக போங்க என்பது இவரின் தத்துவமாக படத்தை இயக்கியிருக்கிறார். ரஞ்சித் உன்னியின் இசையில் உயிரே என்ற சோக பாடலும் இன்ஸ்டாகிராமில் பெண்ணே என்ற ஒரு பாடல், ஓரக்கண்ணாலே என்ற பாடலும் ரசிக்க வைக்கிறது. ரவீஸ் ஒளிப்பதிவு சூப்பர். பதினெட்டு நாட்களில் பரபரப்பாக படமாக்கியிருக்கிறார்கள். ராம் சதீஷ் படத்தொகுப்பாளராக பணிபுரிந்திருக்கிறார். கச்சிதமாக இருக்கிறது. ராம்குமார் ஆர்ட் டைரக்டராக பணிபுரிந்து இருக்கிறார். அரங்கமைப்புகள் கண்களை கவர்கிறது. ஐரின் ஜோசப் ஸ்பெஷல் மேக்கப் என பணிபுரிந்திருக்கிறார். நாயகனுக்கு அந்த சொட்டை தலைக்கு சூப்பராக பொருத்தியிருக்கிறார். நாயகிகள் மேக்கப் நன்றாக இருக்கிறது. மற்றும் படத்தின் ஆடை வடிவமைப்பாளர் போஸ்டர் டிசைன் செய்தவர் போஸ்டர் டிசைன் செய்தவர் தங்கள் பங்குக்கு சிறப்பான பங்களிப்பு கொடுத்திருக்கிறார்கள். மக்கள் தொடர்பு ராஜா சுல்தான். மொத்தத்தில் இந்த சொட்ட சொட்ட நனையுது என்ற திரைப்படம் முடியிருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, மூளை இருந்தால் போதும் என்ற தன்னம்பிக்கை விதைத்து படத்தை கொடுத்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.